எவ்வளோ எதிர்ப்பு வரும், சாகடிக்க போறீங்க பெண்களை.
ம்.
ஏய், வரலாற்று பெருமையை தேடி கொடுக்க போறேன். இது வெறுமனே ஜல்லிக்கட்டு அல்ல. தமிழக பெண்கள் மட்டும் காளை மாடுகளை பிடிப்பது அல்ல. மதுரையில் புதிதாக கட்டப்பட்டிருக்கும் ஜல்லிக்கட்டு மண்டபத்தில் பெண்கள் ஜல்லிக்கட்டு நடைபெறும். அதற்கு உலகெங்கும் இருந்து பெண்கள் வந்து கலந்து கொள்வார்கள். அவர்களுக்கு மூன்று மாத பயிற்சி நாங்கள் கொடுக்கிறோம். புதிதாக வர்ற பெண்கள், வெளிநாட்டு பெண்களுக்கும்.
ம்.
காந்தி நினைச்சதே நடக்கலை, பாரதி நினைச்சது நடக்கலை, நடக்கலை.
ம்.
காமராஜர் ஐயா நினைச்சது நடந்துட்டாமா? நடக்கலை. ஏன்னா வெள்ளையனை விரட்டிட்டு கொள்ளையர்களை அமரச் செய்து விட்டோம்.
ம்.
கொள்ளைக்காரர்கள் இல்லாத கட்சியே இல்லை, அயோக்கியர்கள் இல்லாத கட்சியே இல்லை.
ம்.
எந்த வாக்காளனும் கேள்வி கேட்க முடியாது. நான் உனக்கு தான் ஓட்டு போட்டேன், நீ எனக்கு என்ன செஞ்ச, என் பிள்ளைக்கு என்ன செஞ்ச, நீ கேட்கவே முடியாது. ஏன்னா அவன் பணம் கொடுத்து வாங்கியிருக்கான் அவன்கிட்ட. கேரளாவில் கூட முளைவதின்னு ஒன்று வச்சாங்க ஒரு காலத்தில்.
ம்.
அதை தாங்க முடியாத பெண்கள் வாள் எடுத்து தன் முளையை அறுத்து வீசினாங்க. முளையே வேணாம் எனக்குன்னு. புருஷன் செத்து போயிட்டா
உடன்கட்டை ஏறுதல்.
உடன்கட்டை ஏறுதல். அவன் கொதிக்க அப்படி அவன் சாவானான், செத்துட்டான்.
ம்.
அந்த கட்டையில இவளை உயிரோடு ஏற்றி சாகடிப்பான், அது அப்படியே எரிஞ்சு சாகும்.
ம். கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மதுரா டிராவல் ஏஜென்சி ஐயா vkt balan அவர்களோட தான் நம்ம இன்டர்வியூ இருக்க போது. இவருக்கு இன்ட்ரடக்ஷனே தேவையில்லை. வாங்க நேரா அவர்கிட்டயே பேச ஆரம்பிச்சிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கேடகம் நேயர்களே, கேடகம் தொலைக்காட்சியில் முதல் முறையாக உங்களை சந்திக்கிறேன் மகிழ்ச்சியோடு. வணக்கம்.
ஐயா ஐயா நாடாளுமன்ற எலெக்ஷன் நெருங்கிடுச்சு.
வணக்கம் நானே.
உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லலாம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கினோம், எத்தனை பேர் பலியானார்கள், எத்தனை பேர் குழந்தை குட்டிகளை இழந்து அந்தமான் ஜெயிலில் தூக்கு கயிறில் தொங்கினார்கள், சித்திரவதைகளுக்கு ஆளாகினார்கள்.
ம். ம்.
சும்மா வந்துச்சாமா சுதந்திரம்? அந்த சுதந்திரம் கொடுத்தது தானே இந்த பதவிகள், அரசியல் இதெல்லாம். ஆ கற்பனை பண்ணி பார்த்தா இவ்வளோ வெள்ளைக்காரனால் அடிமையாக்கப்பட்டிருந்த நாடுகளில் ஒரு பஹ்ரைன், ஒரு சிங்கப்பூர், ஒரு மலேசியா, ஹாங்காங், வரிசையாக சொல்லிகிட்டே வரலாம். எல்லாம் பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்றது.
இந்தியா, இலங்கை போன்ற நாடுகள் தான் பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், நாங்கள் பொருளாதாரத்தில் வளர்ந்து விட்டோம். புரியுதா?
ம்.
உண்மை இன்னும் எடுத்துக்கிட்டா எல்லா நாடுகளையும் விட நாங்கள் என்றோ உலக உயரத்துக்கு சென்றிருப்போம், சென்றிருக்கணும், ஆனால் வாய்ப்பில்லாமல் போச்சு.
ம். சென்றிருக்கணும்.
அதுக்கு காரணம் அரசியல் மாற்றம்.
ம்.
இந்தியாவில் தான் முதன் முதல் கம்யூனிசம் வரும் என்று நம்பினார்கள் கம்யூனிஸ்டுகள்.
ம்.
ரஷ்யா கூட இல்லை, சீனா கூட இல்லை.
ம். ம்.
அப்படி வந்திருந்தால் உலகிலேயே முதலிடத்தில் இந்தியா இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு இல்லாமல் போனது.
ம்.
அது வேற மாதிரி ஆகி அப்படி போயிட்டாங்க.
ம்.
சுதந்திரம் கிடைக்கிற நேரம் உண்மையிலேயே எல்லாம் ஏழைகளாக தான் இருந்தாங்க அரசியல்வாதிகள்லாம்.
ம்.
சாப்பாடு கஷ்டம், தங்க காசை கொடுப்பாங்க. லால் பகதூர் சாஸ்திரி எல்லாம் காங்கிரஸ் கட்சியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவருடைய சம்பளம் நாற்பது ரூபா, அதில் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாரு. எனக்கு இருபது ரூபா போதும் சாப்பிடான்னு. அப்படி இருந்த அரசியல்வாதிகள் எவ்வளோ எவ்வளோ பேர் அன்று வெள்ளையனை விரட்டுவதற்கு அவர்கள் கொடுத்த தியாகங்கள் எல்லாம் மறக்கிறாங்களே இல்லையோ, ஆனால் மறக்க முடியாது. அவ்வளோ ரத்தங்கள். பகத்சிங் தூக்கு, எத்தனை இதை கொடிகாத்த குமரன், வஉசி, நமக்கு தெரியாது எவ்வளோ கொடுமைகள் அனுபவிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவர் வெள்ளையர்களை விரட்ட இவ்வளோ தியாகிகள் வாழ்ந்த இந்த பூமியில் அவர்கள் நினைச்சது நடந்துச்சான்னா இல்லை. காந்தி நினைச்சதே நடக்கலை, பாரதி நினைச்சது நடக்கலை, நடக்கலை.
ம்.
காமராஜர் ஐயா நினைச்சது நடந்துட்டாமா?
ம்.
நடக்கலை. ஏன்னா வெள்ளையனை விரட்டிட்டு கொள்ளையர்களை அமர செய்து விட்டோம்.
ம்.
இப்போ கொள்ளையர்களை எப்படா விரட்டலான்னு யோசிக்க வேண்டியிருக்கு.
ம்.
அப்போ எந்த கட்சிக்காவது போடுவோமா அப்படின்னா அது முடியாது.
ம்.
கொள்ளைக்காரர்கள் இல்லாத கட்சியே இல்லை, அயோக்கியர்கள் இல்லாத கட்சியே இல்லை.
ம். ம்.
ஒரு கட்சியும் இங்கே புனிதமான கட்சிகள் இல்லை. அப்படின்னா எல்லா கட்சியிலையும் அயோக்கியர் இருக்கான்னு சொல்கிற அதே நேரத்தில் யோக்கியரும் இருக்கிறார்கள், யோக்கியமான மனிதர்களும் இருக்கிறார்கள்.
ம்.
அதை மறக்க இயலாது. புரியுதா? காங்கிரஸ் கட்சியிலே எனக்கு தெரிய நிறைய கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள். அந்த சிந்தனையோடு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளிலும் காங்கிரஸ்காரங்க இருக்காங்க. ஆகவே இந்த இந்த தேர்தலில் எந்த தேர்தலிலும் நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவு வேட்பாளர்களை வைத்து தான் முடிவெடுக்கணும். இருக்கிற வேட்பாளர்களில் யார் யாராவது கடற்கொடியில் ஒரு சுயேட்சையாக இருப்பான் யோகியமாக,
ம். ம். அவனுக்கு உங்களுக்கு ம்.
வேற வழி இல்லை. உங்கள் ஓட்டாவது புனிதம் படட்டும்.
ம்.
மேலே ரெண்டு பேர் முட்டி மோதிக்கிட்டு இருப்பான், பணம் கொடுத்து வாங்க, நான் நாலாயிரம் ரூபா கொடுக்குறேன், நீ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு என்ன செய்ய போகிறான்?
ம். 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 திருமணம்
மொத்தமாக உன்னை சுட்டு வீழ்த்திடுறான். உன் பிள்ளைகளோட வாழ்க்கை, உன் வாழ்க்கை எல்லாமே.
ம். ம்.
அதனால் தயவு செய்து
ம்.
சில சில கட்சிகளை சொல்கிறாங்க நோட்டாவுக்கு கீழே வந்துடும்னு.
ம்.
சில நல்லவர்கள் குறைவாக ஓட்டெடுத்தாலும் உங்கள் வாக்குகள் புனிதப்படட்டும், அந்த நல்லவர்களுக்கே போடுங்கள்.
ம். ம்.
ஏதாவது எதிர்காலத்தில் ஒரு நம்பிக்கை ஊட்டும், இவர் இத்தனை ஓட்டு வாங்கினார் இதுக்கு மத்தியிலையும் அப்படின்ட்டு. இதுக்கு மேலே நீங்கள் பணம் வாங்கிட்டு தான் வச்சா சாராய கடை தான் ஓடும். பணத்தை திரும்ப போட்ட பணத்தை எடுக்கணுமே. அப்புறம் அவங்கள குறை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன யோகியதை இருக்குது? எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு எந்த எம்பியோ எந்த எம்எல்ஏயோ பார்த்து எந்த வாக்காளரும் கேள்வி கேட்க முடியாது. நான் உனக்கு தான் ஓட்டு போட்டேன், நீ எனக்கு என்ன செஞ்ச, என் பிள்ளைக்கு என்ன செஞ்ச, நீ கேட்கவே முடியாது. ஏன்னா அவன் பணம் கொடுத்து வாங்கியிருக்கான் அவன்கிட்ட. அவன் போட்ட பணத்தை அவன் சம்பாதிக்கணும், அவ்வளோதான். வெளியே போட நாயன்னுவான் அவன். அந்த உரிமை அவனுக்கு உண்டு. நீ ஓட்டை விற்கிற வரைக்கும் மொதல் ஓட்டை விற்காத, அப்புறம் பார்க்கலாம். மற்றது.
ஐயா, மகளிர் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
ம் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து பெண்கள் தான் வீரர்களாக இருந்திருக்கிறார்கள், ஆண்கள் அல்ல. தேனீக்களில் பெண் தேனி தான் தேனை பூக்கள்லேருந்து எடுத்துகிட்டு வரும். ஆண் தேனி சோம்பேறி, இதோட குடும்பம் நடத்தி புள்ள குட்டியை கொடுத்து விட்டு அது வாட படுத்துவோம்.
ம்.
இதுதான் சமூகத்திலும் பெண்கள் தான் வீரர்கள். அவர்கள் தான் போருக்கு சென்றிருக்கிறார்கள், அவர்கள் தான் வேட்டைக்கு சென்றிருக்கிறார்கள். அவங்க வேட்டையாடி கொண்டு வந்து கொடுக்கறத தான் உட்காந்து தின்னுக்கிட்டு இருப்பான். இதுதான் உண்மை, இதுதான் ஆய்வாளர்களும் ஒத்துக்கிட்ட உண்மை. காலப்போக்கில் ஆட்சியும் அவங்க தான். அலிராணி எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் ஜான்சி ராணி, ஏன் அதுக்கு மேலே வேலு நாச்சியார், எவ்வளோ இருக்கு, நிறைய பேரை பேர் சொல்லலாம்.
ம்.
அவ்வளவு. ஏன் அந்தமான்ல நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், இந்த ஆண் கைதிகளைத்தான் போராட்ட வீரர்களை கொண்டுகிட்டு தூக்கில் தொக்கப்பட்டதா எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தீவு, ரோஸ் ஐலண்ட்லேருந்து இங்கே வந்து போர்ட் பிளேயரில் நடக்கிற விஷயம். ஆண் கைதிகளை அப்படியே கொண்டு வருவாங்க தூக்கில், மூணு தூக்கு ஒரே நேரத்தில் அட் அ டைம்.
ம்.
அப்படி அங்கே இருந்து இன்னொரு தீவும் இருக்கிறது.
ம்.
அந்த தீவுக்கு போனால் அந்த அடையாளங்கள் இருக்குது. அங்கே ஒரு நீதிமன்றம், அங்கே ஒரு ஒரு கல் தூரம் சின்ன மலை, அதுக்கு மேலே ஒரு வுட்டு, அதுக்கு மேலே தூக்கு கயிறு.
ம். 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 ம்.
அது பெண்களுக்கான தண்டனை கொடுக்குற இடம். பெண்கள் நாடகம் நடிக்கிறவங்க, பாட்டு படிக்கிறவங்க, சுதந்திரத்துக்காக அவங்கள கூட்டு போய் அந்த தீவை கூட்டு போய் அங்கே நீதிமன்றம் அப்படி நிற்க வைப்பான்.
ம். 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 ம்.
அவர் சொல்லுவார், ராஜ்யத்துக்கு எதிராக நீ சதி செய்தாய், உனக்கு தூக்கு. இவ்வளோதான் ஒரே வரி.
ம்.
அப்படியே கூட்டு போவாங்க பெண்களை, அப்படியே கையை கட்டி தலையில் கருப்பை போட்டு அப்படியே தொங்க விடுவாங்க.
ம்.
ஆயிரக்கணக்கான பெண்கள்.
ம்.
அவங்க பெண்களுடைய வீரத்தை யாரும் குறைச்சி மதிப்பிட இயலாது, அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
கேரளாவில் கூட முளை வரின்னு ஒன்று வச்சாங்க ஒரு காலத்தில்.
ம்.
அதை தாங்க முடியாத பெண்கள் வாள் எடுத்து தன் மூளையை அறுத்து வீசினாங்க. வட மூளையே வேணாம் எனக்குன்னு இப்படி இருக்கும் ஒரு வீரமிக்கவர்கள். அப்படி அறுத்தெறிஞ்ச ஒரு பெண்ணுடைய சிலை ஆலப்புழையில் இருக்கு. இப்படி நிறைய அவங்களோட வரலாறோட போனாலும் அவங்களோட வீரங்கள் ஏராளம் ஏராளம். சரி, இப்போ நாங்கள் நேரடியாக விளையாட்டுத்துறைக்கு வருவோம். விளையாட்டுத்துறையில் மைதானத்தில் பெண்கள் இறங்கவே முடியாது. பெண்களுக்கு ஓட்டுரிமையே இல்லை. அதெல்லாம் தாண்டி படிப்பறிவு இல்லை, பள்ளிக்கூடம் போக முடியாது.
ம்.
இதெல்லாம் இருந்து தான் வந்தாங்க. அது மட்டும் இல்லை, கல்யாணம் கட்டினா புருஷன் செத்து போயிட்டா
ம். உடன்கட்டை ஏறுதல்.
உடன்கட்டை ஏறுதல்.
ம்.
அவன் கொதிக்க அப்படி அவன் சாவானான், செத்துட்டான்.
ம்.
அந்த கட்டையில இவளை உயிரோடு ஏற்றி சாகடிப்பான். அது அப்படியே எரிஞ்சு சாகும்.
ம்.
அதை அழித்தது ராஜாராம் மோகன் ராய் என்னும் மாமனிதன். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ கொடுமைகளை அவங்க தாங்கின அந்த உடம்பு. விளையாட்டுத்துறையிலையும் அப்படித்தான். ஒரு துறையிலையும் அவங்களுக்குள்ள விடவே இல்லை.
ம்.
போராடி போராடி போராடித்தான் அவர்கள் ஓடி ஜெயித்தார்கள். போராடி போராடி தான் ஒரு தங்கமங்கை பிடி உஷாவை நாங்கள் பா எங்களுக்கு கிடைச்சிச்சு. போராடி போராடி பளுதூக்கல் போட்டியில் நாங்கள் ஒலிம்பிக்ஸில் வெற்றி பெற்றிருக்கோம் பாரதத்தில்.
ம்.
அப்படி போராட்டம் தான். கபடிக்கு அவங்கள உள்ளே விடலை, கிரிக்கெட்டுக்கு உள்ளே விடலை, ஃபுட்பாலுக்கு விடலை.
ம். ம். ம்.
இப்போ அவர்களும் விளையாடுகிறார்கள்.
ம்.
ஆக விளையாண்டதுல மிச்சம் மீதின்னு இருக்குமே, எல்லாத்துக்குள்ளேயும் வந்துட்டாங்க.
ம். ம்.
குதிரை ஓட்டம் எல்லாத்துலேயும்.
ம்.
அதில் ஒரு இது இருக்கும், உங்களுக்கு தெரியும். இந்த என்ன கல், இந்த ஒரு ரவுண்டாக இருக்கும், பெரிய கல், வட்டக்கல்லா ஆ என்னமோ.
வட்டக்கல். ஆ.
அந்த கல்லை கல்யாணம் கட்ட வர்றவன் பொண்ணு வீட்டு வாசல் அது இருக்கும்.
ம்.
அதை தூக்கி அவன் தோளில் வச்சாதான் அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க.
ம். பொண்ணு குடுப்பாங்க.
அவன் வீரனா.
ம்.
ஏன் மூணு மாதத்துக்கு முதல் நம்ம தமிழ் பெண்கள் தூக்கி தோளில் வச்சுட்டாங்க.
ம்.
மூணு மாசமா தூக்கிக்கிட்டு இருக்காங்க எல்லா கிராமத்துலேயும்.
ம்.
அதையும் முறியடிச்சிட்டாங்க. அந்த ஏரியால அவங்க நுழைஞ்சிட்டாங்க.
ம். ம்.
மிச்சம் இருந்தது ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு. ம்.
அதை நான் அனௌன்ஸ் பண்ணோன்னா
ம்.
எவ்வளோ எதிர்ப்பு, சாகடிக்க போறீங்க பெண்களை.
ம்.
ஏய், வரலாற்று பெருமையை தேடி கொடுக்க போகிறேன், சாகடிக்கல, அதை புரிஞ்சுக்கோ.
ம். ம்.
முத
ம்.
இருக்கும் ஒரு நல்ல காரியத்தை செய்ய நேரம் நாலு பேர் இருக்கலாம்னா அது நல்ல காரியமே இல்லை, அதை கைவிட்டு வேற வேலையை செய்.
ம்.
நீ செய்கிற நேரமே ஒரு நாலு எதிர்ப்பு வருதுன்னா நீ தெரிஞ்சுக்கோ, நீ ஒரு நல்ல விஷயத்துல தான் ஈடுபட்டிருக்க. அவ்வளோ எதிர்ப்பு அரசியல் மட்டத்துலேயும் சரி, அதிகாரி மட்டத்துலையும் சரி, எல்லாத்தையும் முறியடித்து ஓரம் கட்டிட்டு இப்போ எல்லாரும் நாங்கள் உதவுறோம், நாங்கள் சேர்றோம், எங்களையும் சேர்த்துக்குங்கன்னு சொல்லி கூடுற நிலமை வந்திருக்கு.
ம். ம்.
இது வெறுமனே ஜல்லிக்கட்டு அல்ல. தமிழக பெண்கள் மட்டும் காளை மாடுகளை பிடிப்பது அல்ல.
இன்று இலங்கை கவர்னர் இன்னைக்கு தான் என்னோட பேசினார், மிஸ்டர் செந்தில் தொண்டமான், கிழக்கு மாகாண கவர்னர். ஐயா, அந்த ஜல்லிக்கட்டில் நாங்கள் இலங்கை சார்ந்த பெண்களை கலந்து கொள்ள வைக்கிறோம். எனது காளை மாடு, அவர் திருக்கோஷ்டியூர் இங்கே, அவர் காளை மாடு ஜல்லிக்கட்டு மாடு வளர்க்குறாரு.
ம். ஓகே.
என் மாடுகளையும் பங்கு பற்றணும்.
ஓகே.
இன்னும் இதுக்கு என்ன ஆதரவு தரணுமோ நான் தாரேன்.
ஓ. ஓகே.
இதுக்கு மேலே அமெரிக்காவில் ஃபேக்டா மிஸ்டர் அரசு செல்லையா, மிகப்பெரிய மனிதர்.
ம். ம்.
ஐயா அமெரிக்காவில் வந்து ரெண்டு வெள்ளைக்காரியை அனுப்பிடுறேன், அவங்களையும் பங்கு பெற்ற வைங்க.
ம். ம்.
ஸ்பெயின்லேருந்து ஒரு நண்பர், பிரான்ஸ்லேருந்து, இப்படி உலக நாடுகளோடு என்னோட நெருங்கிய தொடர்பு இருக்கு எனக்கு.
ம். ம்.
ஐநூறு தமிழ்ச்சங்கங்களோடு நான் தொடர்பில் இருப்போம். உலக வர்த்தகம் எனது வர்த்தகம்.
ம்.
ஆகவே இது உலகம் பூரா பற்றிக்கிச்சு.
ம்.
அங்கங்கிறது நாங்கள் அனுப்புகிறோம். இங்கே போலீஸ்காரிகள், என் அன்பு மகள்கள்,
ம். ம்.
அவங்கள நிறைய பேர், ஐயா நாங்கள் வரோம், நாங்கள் எங்களை சேர்த்துக்கங்க, நான் மாடு பிடிக்கணும்.
ம். ம்.
எங்கேயா வீரம் இல்லை, நீ வாய்ப்பு கொடுக்கல, கொடுத்து பாரு.
ம். ம்.
வந்த வர்றாங்க மாணவிகள் வருகிறார்கள்.
ம்.
இது வரைக்கும் காளை மாடுக்கு புல்லு போடுறதுக்கு தான் இவங்களை பயன்படுத்தினாங்க ஜல்லிக்கட்டு மாலைகள்.
ம்.
இப்போ புல்லு போடுறவங்க நாங்கள் வாரோம் ஏன்னு பேட்டி கொடுத்து அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அரை பக்கம் வந்துச்சு, நாங்கள் தயாராக இருக்கிறோம் மாடு பிடிக்கன்னு.
ம்.
அது இப்போ தான் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை சிந்திக்கவும் அதை செயல்படுத்தவும் முதல் முயற்சி எடுக்கவும் இறைவன் என்னை பாக்கியவானாக்கி இருக்கிறான். காத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அடுத்த வருஷம் மார்ச் எட்டாம் தேதி உலக பெண்கள் தினத்தில் தமிழகத்தில் மதுரையில் புதிதாக கட்டப்பட்டிருக்கும் ஜல்லிக்கட்டு மண்டபத்தில் பெண்கள் ஜல்லிக்கட்டு நடைபெறும்.
ம்.
அதற்கு உலகெங்கும் இருந்து பெண்கள் வந்து கலந்து கொள்வார்கள். அவர்களுக்கு மூன்று மாத பயிற்சி நாங்கள் கொடுக்கிறோம். புதிதாக வர்ற பெண்கள், வெளிநாட்டு பெண்களுக்கும் மூன்று மாத பயிற்சி.
ம்.
அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு insurance, life Insurance, அதுக்கு ஒரு ஒரு கம்பெனியை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்கோம்.
Okay. Okay.
கை கால் எதுவும் உடஞ்சி கிழிஞ்சு போடுறோம் எல்லாருக்கும்.
Okay. ஓகே.
போர்னா அப்படிதான்.
ம்.
இந்த போர்க்களத்தில் பெண்கள் சாதிக்க போகிறார்கள்.
ம்.
உலக தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்து படப்பிடிப்பு நடத்தும்.
ம்.
இங்கே அது ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படும்.
ம்.
எதிர்காலத்தில் அது ஒலிம்பிக்கில் ஒரு விளையாட்டாக சேர்க்கும் சேர்க்கப்படும்.
ம்.
உலக உயரத்துக்கு போகும் மகளிர் ஜல்லிக்கட்டு. அன்னைக்கு ட்ரெயினில் வித்தவுட் டிக்கெட்னா, ஆனால் இன்னைக்கு வானில் பறக்கிற அத்தனை உள்ளூர் விமானங்களாக இருக்கட்டும், சர்வதேச விமானங்களாக இருக்கட்டும், அத்தனையிலும் எனக்கு வித்தவுட் டிக்கெட், ஃப்ரீ டிக்கெட்.
ம்.
என்ன காரணம்னா,
ம்.
எட்டாம் பாஸ் பண்ணல, இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் கணக்கு பார்க்க தெரியாது.
ம்.
அதுவே தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஏராளம் இருக்குது.
ம்.
ஆனால் ஒன்று தெரியும்,
ம்.
எப்படி ஊரை சுற்றுறான்டான்னு.
ம்.
ஐயா ஊரை மேயிற வேலை இங்கே கிடையாது.
ம்.
ஊரை சுற்றுறவன் வேற, சுற்றுலா போகிறவன் அறிஞன்.
ம்.
எங்கள் ஊரில் நான் ஒரு போக்கிரி, எங்கள் ஊரில் நான் ஒரு ரவுடி, எங்கள் ஊரில் படிக்காதவன், வேலை இல்லாதவன், இவ்வளோ தகுதியும் சுமந்துக்கிட்டு தான் நான் எங்கள் கிராமத்தில் திருச்செந்தூரில் வாழ்ந்தேன்.
ம். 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 ம்.
அதனால் யாரும் என்னை மதிக்கிறது இல்லை. அது இருந்தால் முட்டாள் கூட ஜெயிப்பான்.
ம். ம்.